கோவிந்தன் சென்னையிலேருந்து வந்தாங்க, வில்லிவாக்கத்துலேருந்து. இப்போ கட்டை சரி பண்ணியாச்சு. இப்போ சரி பண்ணது எப்படி இருக்கு கட்டை?
நல்லாயிருக்கு.
இந்த மாவட்டம்லாம் மொத்தமாக இருந்தது, இப்போ எப்படி இருக்கு மாவட்டம்லாம்?
நல்லாயிருக்கு.
அப்படியே தொப்பி பக்கம் திருப்புங்க பாருங்க. தொப்பிலாம் வந்து எவ்வளோ மொத்தமாக வந்து பாருங்கள். அதை லெவல் பண்ணியாச்சு. ஃபுல் ஃபினிஷிங், மேல் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணியாச்சு. வில்லிவாக்கம் கோவிந்தராஜ். வில்லிவாக்கத்துலேருந்து கோவிந்தராஜ் வந்தார். இந்த கட்டை வந்து சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி இப்போ பாருங்க லெவலாக பண்ணியாச்சு. இந்த மாவட்டம், தொப்பி மாவட்டம், வாங்கல மாவட்டம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு இப்போ அவங்கள்ட்ட கொடுக்குறோம். இப்போ நல்லா இருக்குங்களா கரெக்டாக?
நல்லா நல்லா.
சரி. வில்லிவாக்கத்துலேருந்து கோவிந்தராஜ் வந்தார். இந்த கட்டை வந்து சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி இப்போ பாருங்க லெவலாக பண்ணியாச்சு. இந்த மாவட்டம், தொப்பி மாவட்டம், வாங்கல மாவட்டம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு இப்போ அவங்கள்ட்ட கொடுக்குறோம்.